Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சிக்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கொரோனா கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு அகஸ்டர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
ஆமாம்,
இப்போ வந்துட்டு போலி மருந்துகள் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கு. அந்த போலி மருந்துகளால குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட இந்த பவுடரில் ஏதோ போலி மருந்து வந்திருக்கு, இந்த டானிக் மூலியமா வந்துட்டு போலி மருந்துனால எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இது எப்போ சார் ஒரு முடிவுக்கு வரும்?
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீப திருநாளில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணி பட்டாசுகள் வெடித்து அதுக்கான வழிமுறைகள் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், இன்புற்று இருக்கணும். அதாவது நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படுறது, தங்க விலை எல்லா விலையும் ஏறி போச்சு, எதுவுமே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நடுத்தர ஃபேமிலியாக இருக்கட்டும், கீழே இருக்கவங்களா இருக்கட்டும், அதுக்கு மேலே இருக்கவங்களா கூட எல்லாருக்குமே ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு குழப்பத்தை போயின்னு இருக்குது. ரொம்ப குழப்பமான நிலைமைகள் இன்னும் வரலாம், இன்னும் குழப்பமான நிலைமைகள் இருக்கிறதுக்கான. ஆனால் இந்த நிலைகள் மாறணும், வழி வரணும். இந்த தீப திருநாளில் வேண்டிக்கின்னு எல்லோரும் சந்தோஷமாக வந்து பட்டாசுகள் வெடித்து அதே நேரத்தில் வீட்டில் எல்லாம் வந்து பலகாரங்கள் இனிப்பு வகைகள் சாப்பிட்டு அதுக்கு உண்டு மக்கள். அதுவும் பட்டாசு வெடிக்கு குறித்த நேரத்தில் கவர்மெண்ட் என்ன சொல்கிறதோ அதுக்கான வழிமுறையாக போங்க, நல்லது. எல்லாரும் இன்புற்று வாழணும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இவங்க இது பண்ணியிருக்க மாதிரியா இந்த போலி மருந்துகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நிறைய பிரச்சனை வரும், ஸ்கேம் நடக்குது. ஒரு ஸ்கேம் இதில் நடக்கிறத இந்த ஸ்கேமை பிடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் இயர் 3ஆம் மாதத்துக்குள்ளே இது ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வச்சு வழி பண்ணுவாங்க. அது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலே சுகாதார அதை மேன்மைப்படுத்தி சில வழிகளை பண்ண போகுது, பண்ணி அது முக்கியமான வழி பண்ணும். அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குற மருந்துக்கும் கரெக்டான அது இல்லாமல் பப்ளிக் வந்து எப்பவுமே நம்ம மக்கள் நம்ம வாழணும்னா நம்ம போகிறப்போ ஒரு மருந்து கொடுத்ததே வாங்கின்னு வந்துடாது. டேட்டு டைமிங்கு அதுக்கு என்ன இருக்குது, ஒரு 2 நிமிஷம் பின்னாடி திருப்பி பார்த்து அதில் என்ன இருக்குது, என்ன வழிமுறை இருக்குது, அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பிடிச்சிடலாம். இந்த பொய்யான போலி மருந்துகள், பொய்யான வழிகள் வர்றது எல்லாமே ஒரு ஸ்கேம். அது எல்லாமே நாள் கடந்து போகக்கூடிய மருந்துகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவாங்க. அடிக்கடி மருத்துவத்தில் எப்படியுமே எல்லாமே மாற்றினே இருக்கணும், அந்த செயல்கள் பண்ணுவாங்க. மருந்துகள் மாற்றினே இருக்கணும், எல்லா மருந்து கடையிலும் மருந்துகள் மாற்றினே இருக்க வேண்டிய செயல்கள் ஏற்படும். அந்த சூழ்நிலை அடுத்த வருஷம் எப்படி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிகள் ஏற்பட்டு வழிகள் வரும். இதனால் சிறு சிறு குழந்தைகள் கெடுறது, கேன்சர் உருவாகுது, சில பவுடர்னாலேயோ சில விஷயங்களாலேயோ சில குடிக்கிற குழந்தைங்களுக்கு மருந்துனாலேயோ பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து வழிகளை ஆராய்ச்சி பண்ணி முதன்மை பண்ணி செயல்படுத்தணும். அது பண்ணக்கூடிய நிலைமை வந்துடும். அது இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களெல்லாம் பிடிச்சிருவாங்க, அதுக்கான வழிகள் வந்துடும். எந்த கவலையானா இருந்தாலும் மருந்து வாங்குறப்போ டேட்டு டைம் அதை பார்த்து வாங்க. இது வந்து கரெக்டாக எக்ஸ்பைரி ஆகிருக்கா இல்லையா அதை பார்த்து நம்ம உணவு தான் நல்லது. அதுதான் மக்களோட போலி மருந்துகள் கண்டிப்பாக பிடிபட்டுரும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ பாகிஸ்தானில் வந்துட்டு உள்நாட்டு கலவரம் வந்துட்டு ரொம்பவே நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அங்கேயே வந்து கலவரம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? இனி அந்த பாகிஸ்தான்ல என்ன நடக்கும் சார்?
பாகிஸ்தான்லன்னா சில விதமான கட்சிகள், அந்த கட்சிகள் ஒரு அரசியல் குழுக்கள், அதில் வரக்கூடிய பிரச்சனைனால மக்கள் வந்து அங்கே ஆர்ப்பாட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் ஏற்படுத்தி இருந்தாலும் சில வன்முறைகள் அங்கே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து இன்னும் கலவரங்கள் அதிகமாகும். ஒரு மாதத்துக்கு அந்த கலவரங்கள்லாம் குறைஞ்சிரும். இருந்தாலும் மக்கள் அங்கேயும் தேவையான பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கல, தேவையான வழிகள் கிடைக்கல. அது கவர்மெண்ட் எடுத்து செய்யக்கூடிய நிலைமைக்கு எடுத்துன்னு வரணும். அந்த கவர்மெண்ட் நல்ல வழியாக பண்ணணும். ஏன்னா நிறைய விலைவாசிகள் ஏறிப்போச்சு. விலைவாசிகள் எக்கச்சக்கமாக ஏற ஏற அவங்க வாழ்வாதாரங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அந்த வாழ்வாதாரங்கள் குறைய குறைய பண வீக்கங்கள் ஏற்பட்டு ரொம்ப பிரச்சனை இல்லை. மக்கள் வந்து ஒரு நாள் உணவு சாப்பிட முடியாத நிலைமைக்கு எடுத்துன்னு வரதுக்கான வாய்ப்புகள் கஷ்டம். இது இங்கே இல்லை, இன்னும் 2 வருஷத்தில் உலக நாடுகள் முழுதுமே கஷ்டப்பட போகுது. இன்னும் 2 வருஷத்தில் மிகப்பெரிய விலைவாசிகள் ஏறதுனால உலக நாடுகள் முழுதுமே கஷ்டப்பட வாய்ப்பு இருக்குது. அந்த உலக நாடுகள் மக்கள் கஷ்டத்தில் இருக்க போகிறாங்க. ஆனாலும் தீர்வு கிடைக்கும். இறை வழிபாடு, இறை வழிகள், செயல்கள் பண்ணாலும் தீர்வு கிடைக்கும். ஆனால் ஒரு மக்களோட அந்த ஊரோட அந்த கண்ட்ரியோட பொலிட்டீஷியன்ஸ், அந்த கண்ட்ரியோட ஆளுங்க ஒரு குழுவாக சேர்ந்து மக்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்கறது தான் நல்லது. உணவு உற்பத்திகள் அதிகமாக தேவைப்படுகிறது. ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் உணவு உற்பத்திகள் தேவைப்படும். அந்த உற்பத்தினால் உணவு சில பொருட்கள் கிடைக்காது. சில பொருட்கள் விலைவாசிகள் எக்கச்சக்கமாக ஏறிடும். நான் சொன்ன மாதிரியா பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளிலாம் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு சாதாரண வழி பண்ணக்கூடிய மக்கள் வாழ முடியாத நிலைமைகள். அடுத்தது பார்த்தா துணி வரலாம், அடுத்தது பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் வரலாம். இந்த பிரச்சனைகளை தவிர்த்து மக்கள் போகணும். ஒரு 2 வருஷத்தில் உலக நாடுகளில் பல நாடுகள் ஆர்ப்பாட்டத்தில் இறங்க போகிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி இது ஒரு முதல் வழியாக இருக்குது. இவங்களுக்கும் சில வழிகள் கிடைக்கணும். அந்த அரசியல் அமைப்புகள் சில குழப்பங்கள் ஏற்படுத்தினாலும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் வந்துடும். ஒரு மாதத்துக்குள்ளே அந்த இதெல்லாம் அடங்கிடும்.
ஓகே சார், நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு ட்ரம்ப்புக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்காதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவருக்கு இப்போ கிடைக்கல. ட்ரம்ப் வந்துட்டு அமெரிக்காவை மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டையுமே வந்துட்டு அவர் கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ இந்தியாவை கூட ரஷ்யா கிட்ட இருந்து என்னெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்?
அதாவது ட்ரம்ப்போட மதிப்பே இனிமேட்டு வராது, அவருக்கு மதிப்பு இருக்காது, அவருக்கு நினைக்க வேண்டிய எந்த பரிசும் கிடைக்காது, செயலும் கிடைக்காது. அது இல்லாமல் போகிற காலத்தில் இன்னும் அவரோட மதிப்பு கீழே போகுமே தவிர வராது. அது இல்லாமல் அமெரிக்காவே பணம் வீக்கத்தில் கஷ்டப்பட போகுது, பழைய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சடனாக டாலர் மதிப்பு ஏறி இறங்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அந்த சூழ்நிலைகள் வரதை நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நெக்ஸ்ட் இயரில் பல விதமான குழப்பங்கள் அமெரிக்காவில் ஏற்படும். இந்த எண்ணெய் வாங்கக்கூடாது சொல்கிறதுக்கு அவருக்கான வழிகள் கிடையாது. ஸோ இது எந்த கண்ட்ரியில் வேணாலும் நம்ம இறக்கலாம். இதனால் ரஷ்யா ஒரு பெரிய அளவில் உயர்ந்துடும், அவனோட தன்மைகள் வந்து பெரிய அளவில் உயரக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அதே நேரத்தில் யூரோப் கண்ட்ரிஸ், அதாவது ஜெர்மன், இத்தாலி, அந்த மாதிரியா கண்ட்ரி, ஃப்ரான்ஸ், இவங்கெல்லாம் வந்து உயர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு சர்டன் ஸ்டேஜில் இந்த அமெரிக்காவோட நிலைமை வந்து ரொம்ப குறைஞ்சி இவங்க உயரக்கூடிய நிலைமைகள் வரப்போ இவங்களோட வழிகள் தேவையில்லை. இவங்கனால அவங்க போடுற வரினாலே நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அவனுக்கு தேவையான நீடான பொருள் தான் அவங்க எடுத்துக்க போகிறாங்க தவிர அந்த வரினால நம்ம ஒன்றையும் அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. அதே நேரத்தில் இந்தியா எந்த இறக்குமதிக்கு கவலை இல்லாமல் இருக்கலாம். இந்த நாடு இல்லை, எல்லா நாடுமே உதவி பண்ணும். எல்லா நாட்டுக்குமே நம்ம நட்புரிமையாக இருக்கோம். அமெரிக்காவும் நட்புரிமை தான். இருந்தாலும் அவங்க செயல்கள், அவங்களுக்கு அதிகமான பணங்கள், வீரியங்கள், எல்லாத்துலேயுமே பணம் வேணும், எல்லாத்துக்குமே ஒரு பணம், நாங்கள் தான் உயர்ந்து இருக்கன்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அந்த உயர்ந்தது அடுத்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாழக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும்.
ஓகே சார், நம்ம எப்பவுமே 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்துட்டு இந்த ஷேர் மார்க்கெட் பற்றி நம்ம கேட்போம். அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டு நம்ம எந்த ஷேர்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமா நம்மளுக்கு அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும் சார்?
சொல்கிறாரு. இப்போ வந்து ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் அடுத்த வாரத்தில் ஷேர் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஏறதை நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட ஷேர் இப்போ தான் முடிஞ்சுது. இதுலேருந்து கொஞ்சம் டே பை டே நம்ம இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் உங்களுக்கு நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்தும் உங்களுக்கு வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் ஷேர் நல்லாயிருக்கும். தைரியமாக இறங்கலாம். அதுக்கான வழிமுறைகள் வந்து இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து டாட்டா சம்மந்தப்பட்டது, லைன் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா உங்களுக்கு வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ், அது இல்லாமல் கார், இவி வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பவர் ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது, எல்லாம் வந்து சோலார் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் நீங்கள் வந்து எடுக்கிறது நல்லாயிருக்கும். இதுக்கான வழிகள் நல்ல வழிகள் வரும். இந்த மாதம் எண்டுலேருந்தும் அடுத்த மாதத்துலேருந்தும் ஷேர் நல்லாயிருக்கும். தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தைரியமாக போகலாம். அதே நேரத்தில் கோல்டு சில்வர் பெரிய இது தூக்க போகுது. ரொம்ப லெவல் போய் ஆனால் ஒரு சர்டன் ஸ்டேஜில் கொஞ்சம் இறங்கும். இந்த வருஷம் நவம்பர் எண்ட் டிசம்பரில் கொஞ்சம் வந்து கோல்டு சில்வர் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோல்டு சில்வர் வந்து எதிர்பார்த்தது கிடைக்காது, கொஞ்சம் இறங்கி ஏறும். ஸோ அங்கே ஒரு ஸ்லாக் இருக்குது, மக்கள் அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் இந்த கோல்டு சில்வர் எல்லை இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கும்.
ஓகே சார், இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. இப்பயே வந்துட்டு 7 மாவட்டங்களுக்கு வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் எடுத்திருக்காங்க. இப்போ இனி வரக்கூடிய மழைக்காலம் வந்துட்டு எப்படி இருக்கும் சார்? அதோட வீரியம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இந்த வாட்டி மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை எதிர்பார்க்காத மழை வரப்போகுது. அது இல்லாமல் இந்த மாதம் விட்டு விட்டு அப்படியே மழைகள் இருக்கும். இப்போ 4 நாளில் சரியான மழை இருக்குது. ஸோ தீபாவளியிலோ தீபாவளிக்கு மறுநாளோ இல்லை 2 நாள் கழிச்சு சரியான மழை இருக்குது. அந்த மழை ரொம்ப இதுவாக இருக்கும். சென்னையிலையும் வந்து மழை அதிகமாகும். அது இல்லாமல் கோயம்புத்தூர், வயநாடு, குன்னூர், அது இல்லாமல் ஊட்டி, கொடைக்கானல், இதெல்லாம் வந்து மலைப்பிரதேசங்கள் போகிறது வந்து தவிர்த்துருங்க. ஸோ அது போகிறது ரொம்ப தவிர்க்கிறது ரொம்ப நல்லது நமக்கு. ஏன்னா ரொம்ப டூரிஸ்ட் போயிட்டு மாட்டிக்காதீங்க, பிரச்சனை இல்லை. தேவையானாலும் போங்க. இந்த மழைக்காலங்களுக்கு வழி அவங்க வானிலை ஆராய்ச்சி என்ன சொல்லுதோ அதுக்கான நிலைகள் போகிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் சென்னையில் வந்து இரவு முழுவதும் மழை இருக்கும். 2-3 நாளைக்கு மழைகள் இருக்குது சென்னையில் மழை. இது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காது காற்று அதிகமாக இருக்கும். இந்த காற்று வேக வேகமாக இருக்கக்கூடிய காற்று ரொம்ப அதிகமாக கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். 2 இடத்துல கடல் உள் வாங்கும், ஒரு இடத்துல கடல் தண்ணி கொஞ்சம் வரும் இந்த மழையினால். அதே நேரத்தில் 18லேருந்து 24ஆம் தேதி, அதாவது நவம்பர், மிகப்பெரிய மழை இருக்குது. அந்த மழை ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஆந்திரா இல்லைனா கேரளா பார்டர்ஸ் வந்து ஒன்று ரொம்ப அந்த மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாட்டி டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதிக்குள்ளே ஒரு 2 நாள் மிகப்பெரிய மழை இருக்குது. அது முன்னாடியே பேஞ்சிச்சுன்னா அது வராது, அப்படி இல்லைன்னா மழை இருக்குது. ஸோ வெள்ளம் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காற்று அதிகமாக இருக்கிறதுனால வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் சில இடத்துலாம் பிச்சுன்னு போகிறது, போர்டு கீடு. ஸோ சில இடத்துல கவனமாக நடக்கிறது, ஒரு இதுவாக போகிறது, மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது. ரொம்ப கூட்டமாக போய் மாட்டிக்காதீங்க. கூட்டம் இல்லாமல் ஒரு ஜனங்களை அப்பப்போ பிரித்து வழி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தீபாவளி கூட இந்த பண்டிகை நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா வழியும் பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்றத சொல்லுவாங்க.
ஓகே சார், மழை காலத்தில் மக்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. சார், நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு தங்கம் விலை வந்துட்டு 1 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. சாதாரண மக்கள் வாங்குற நிலைமையில இருக்க மாட்டேங்குது. இனி இந்த மாதிரி தங்கம் விலை ஏறிட்டே போனால் என்ன நடக்கும் சார்?
இனிமேட்டு கோல்டு வந்து கட்டுக்கடங்காது. ஸோ 13,500 சொல்கிறேன், 1 லட்ச ரூபா நீங்கள் சொல்லுவீங்க, 1,10,000 போயிடும். அது இல்லாமல் வெள்ளி 2,75,000 போகணும், 2,50,000 கிராஸ் ஆகுதை நம்ம பார்க்க போகிறோம். இதே இதில் நான் சொன்னேன் 1,75,000 போகும், இன்றைக்கி 2 லட்ச ரூபாய்க்கு வந்துடுச்சு வெள்ளி. அதே நேரத்தில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 13,500 போக சொல்ல இன்றைக்கி 13,300 வந்து நிற்கிது. ஸோ கோல்டோட ரேட்டும் இதுவும் வாங்க முடியாது. கோல்டு நம்ம வாங்கக்கூடிய நம்ம நடுத்தர ஃபேமிலிக்கும் சரி, கீழே இருக்க ஃபேமிலியும் வாங்க முடியாது. இனி கோல்டுன்றது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாயிடும். அது வாங்கக்கூடிய நிலைமை எதுவாயிடும். அது மூலிமா நிறைய சரிவுகள். ஆனால் ஒரு காலகட்டத்தில் தேக்கங்கள் அதிகமானால் இது குறைய தான் செய்யும். ஸோ தேக்கங்கள் அதிகமாக ஒரு நிலைமை இந்த டிசம்பர் மாதம் வருது. ஸோ நவம்பர் 2 டிசம்பர் அப்போது கொஞ்சம் ஸ்லாக் பண்ணுவான். ஸோ அமெரிக்காவில் ரேட் வந்து இது பண்ணுவாங்க. ஆனாலும் சீனா வந்து விடுற மாதிரி இல்லை. சீனா அதிகமான பர்ச்சேஸ் போயின்னு இருக்குது. ஸோ அதிகமான பர்ச்சேஸ் போஸ்ட்டில் ஒரு சட்டன் லிமிட் தான் இப்போ கோல்டே இருக்குது.
ஒரு அதிகமான பர்ச்சேஸ் போச்சுன்னா இது கோல்டு லிமிட் அன்லிமிட்டட் ஆகிடும். ஸோ இது கண்டிப்பாக ரேட் வந்து இன்னும் அதிகமாக தான் போய்டும். சின்ன கோல்டு வச்சுருந்தாலும் ஒரு பெரிய மதிப்பு வரக்கூடிய நிலமை வரப்போகுது ஃப்யூச்சரில். ஒரு 3-4 இயர்ஸ்லேயே வந்துடும். அதனால ஆனால் வெள்ளி வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்து வெள்ளியை நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க, வெள்ளியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த வெள்ளி ஒரு பர்டிகுலராக 2 மந்த்ஸில் ரொம்ப ஏறி இருக்குது. இருந்தாலும் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. பர்ச்சேஸ் பண்ணுறது நல்லது. அவங்கவுங்க வச்சுக்கிறதுனால ஒரு வேல்யூ வரும். ஃப்யூச்சர் வந்து பெரிய வேல்யூ இது ரெண்டுத்துக்குமே இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். கோல்டு வந்து கட்டுக்கடங்காது. ஒரு சர்டன் டேட்டில் நான் சொன்ன மாதிரி டிசம்பரில் கொஞ்சம் குறையலாம். அப்படியே குறைஞ்சாலும் ஏதோ ஒரு போரோ ஏதோ ஒரு இடத்துல சண்டையை ஆரம்பித்தா இதோட இது வந்து ஏறதான் செய்யும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய கேம்லிங் பண்ண தான் இருக்குமே தவிர எதுவும் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க.
சார், நம்ம இப்போ அடுத்த ஆன்மீக கேள்விக்குள்ள போகலாம். இப்போ வந்துட்டு ஐப்பசி மாதம் ஆரம்பிக்க போது இந்த மாதத்துல டாப்ல இருக்கக்கூடிய 3 ராசிகள் என்னென்ன ராசிகள், எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிகள் எந்த ராசிகள் சார்?
கன்னி ரொம்ப டாப் ஆகும். கன்னி, சிம்மம், கடகம், அதே நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிஷபம், இந்த 4 ராசியுமே வருமானங்கள் பெருகும், தொழில்நுட்பங்கள் நல்லாவும், கன்னிக்கு வேலையில் நல்லா உயர்ந்தது வரும். அவங்க சினிமா துறையில் இருந்தால் ஒரு பேர்கள் வரும், வழிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு வந்து அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும், சில வழி வரும். வரையாதிபதி உச்சமாகிறது நல்ல ஒரு பலனை கொடுப்பான். யோக மார்க்கத்துக்கு போவோம். அது இல்லாமல் பணங்கள் வரும், இடங்கள் விற்கிறது, வழிகள், இதெல்லாம் நல்லபடியாக அமையக்கூடியது இந்த 4 ராசி. அது இல்லாமல் கும்பம், மீனம், மேஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பர்டிகுலராக மீனத்துக்கும் மேஷத்துக்கும் எதிர்பார்த்தது நடக்காது. ரொம்ப குழப்பங்கள் ஏற்படும். ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள், கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் ஏற்படும். அதுலேயும் கும்பத்துக்கு வந்து விரயம், மிகப்பெரிய விரயங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்பட்டு முன்வரும். அது இல்லாமல் எச்சரிக்கையாக சில களவுகள் ஏற்படும், அதாவது காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாகனங்கள் வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இல்லை வண்டியில் சின்ன சின்ன அடிகள் படுறது அதுக்கான வழிகள் இருக்கும். அதே நேரத்தில் மகரமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகரத்துக்கு எதிர்பார்த்தது இருக்காது, யோசனைகள் இருக்கும், ஓவராக திங்க் பண்ணுவாங்க. செய்யக்கூடிய காரியங்கள் ஸ்லோவாக போகும். அதாவது இதில் வெற்றி வரல, அதில் வழி வரலன்னு நினைப்பாங்க. அந்த ஒரு நிலைமைகள். மீதி எல்லா ராசிகளும் நடுத்தரமாக இருக்குது. ஆனால் இந்த 5 ராசிகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 4 ராசி யோகத்தில் போகுது.
அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளி முடிஞ்ச உடனே வந்துட்டு சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. அதாவது இந்த கந்த சஷ்டி விரதம் வந்துட்டு அது இருக்கும் முறை எப்படி இருக்கும், அதனுடைய சிறப்புகள் பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது சூரசம்ஹாரம். முதல்ல நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா தீபாவளி.
இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நரகாசுரன், இந்த நரகாசுரனை கொன்று வழி பண்ணி செயல் பண்ணுறது தான் இந்த தீபாவளியுடைய ஒன்று. ஸோ அது நார்த்தில் ரொம்ப இதுவாக கொண்டாடுவாங்க. அதை கொண்டாடு அந்த தீபத்தை ஏற்றுறாங்க. நரகாசுரன் தன்னோட வேண்டுதலுக்காசரம் அந்த தீபத்தை ஏற்றி வழி பண்ணக்கூடிய நாளாக அது வேண்டது தீபாவளி. அதை விட்டதே நமக்கு சூரசம்ஹாரம், அதை சூரபத்மனை கொல்றது. இந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நிலைமை அதை விரதம் இருக்கார். அது விரதமாக இருக்கக்கூடிய முருகரே விரதமாக இருந்து வழி பண்ணி வேல் வாங்கக்கூடிய இடம் தான் ஆறாவது நாள். ஏழாவது நாள் அதோட கல்யாணம் ஆகுது. அந்த ஆறாவது நாளில் அந்த வேலை வாங்கி அந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நாளாக இருக்கிறதுனால தான் இந்த 6 நாளுமே சிலர் 6 நாளுமே விரதமாக இருப்பாங்க. அந்த 6 நாளுமே விரதம் இருக்கக்கூடிய நிலைமைகள். ஒரு விரதம் இருக்கிறது உடலுக்கு நல்லது. உடலோட ஆர்கன்ஸ் எல்லாம் நல்ல வலுப்படுத்துறதுக்கான வழிகள் அந்த விரதம் இருக்கிறது. ஸோ அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோம். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அது ஒவ்வொரு பாயிண்ட்ல நிற்கக்கூடிய அந்த கிருமிகள் தானே அரைச்சி அதுலேருந்து வெளியே வர்றது தான் அந்த சுத்தமாகக்கூடிய நிலமாக தான் அந்த சுத்தத்தை விட. அது மாதிரி தான் வெளியே காட்டுற சுத்தம் இந்த உண்மையாகவே உலகத்துக்கு நல்லது நடக்கணும், நல்லா இருக்கணும், கெட்டதை அழியணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான வழி. அந்த கெட்ட அழிக்கிறதா ஆறாவது நாளாக அது வந்து திருச்செந்தூரில் தன்னோட வேலை வாங்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது தான் அந்த சூரபத்மனை கொல்லக்கூடிய நிலைமை. அதனால தான் சூரபத்மனோட வழியை கொல்றதுக்கு வழியாக இருக்கக்கூடிய அந்த சூரனை பிளந்துடுறார். அந்த சூரனை பிளந்து ஒன்று கொடியாகவும் ஒன்று சேவலாகவும் வழியாக அமர்ந்தது. அந்த சேவல் வாகனமாக இருக்கக்கூடிய நிலைமையாக இருந்தது. அந்த ஒரு நிலை இன்னைக்கு வரைக்கும் அந்த முருகருக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முருகனோட வழி அவரை வேண்டி இது பண்ணி செயல் பண்ணுறது அந்த முருகரோட வழியில் இருக்குது. அதனால் அவர் வேண்டி செயல் பண்ணுறப்போ எல்லா காரியமும் நமக்கு வெற்றியை கொடுக்கணும்னா அந்த விரதம். அதுவும் பர்டிகுலராக இந்த 6 நாள் இல்லைன்னா ஆறாவது நாள் அந்த விரதமாக இருக்கிறப்போ அது நம்ம எல்லா பூர்த்தியும் நிவர்த்தி ஆகிற மாதிரி ஆகிடும். அந்த ஆறாவது நாள் விரதம் இருந்து இறைவனை பார்க்கறது, இல்லை திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கறது, இல்லை திருத்தணி முருகரை போய் பார்க்கறது, இல்லைன்னா திருப்பரங்குன்றம் அதை அங்கே போய் பார்க்கறது, இல்லைன்னா சாமிமலை, எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு முருகரை எங்கே போய் பார்க்குறப்போ அந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சூரசம்ஹாரன்றது கந்தசஷ்டியை படிக்கிறது. கந்தசஷ்டியை படிக்கிறப்போ உடல் உபாதைகள், உடலில் வரக்கூடிய நோய்கள், எந்த நோயும் உங்களை தடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது தான் அந்த கந்தசஷ்டியில் ஒவ்வொரு உடல் பற்றியும் அதை விரிவாக்க பற்றியும் அதை அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு உடலையும் உடல் எப்படி இருக்குது, எப்படி உன்னோட இது மாறும், எப்படி நீ இருக்கணும், எப்படிலாம் செயல் பண்ணணும்னா அந்த கந்தசஷ்டியில் இருக்குது. இதை படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், கந்த சஷ்டி விரதத்தோட சிறப்புகள் பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar tv நிலையம் கோடானு குறைசலுக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்புற்று நல்ல நல்ல வாழ்த்துக்களோடு வாழ வேண்டும் என்றது என்னோட வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்துட்டு கோடானு குறைசலும் இன்னும் நிறைய இருக்குது. அகச சொல்வார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் லிமா ரோஸ்.